அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் மிகுந்த புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். அருகில் இருந்த கோசலையின் உருவமும் கூட தெரியாத அளவில் பார்வையும் நெருப்பினால் தீக்கப்பட்டது போல் வருந்தும் துன்பமுற்ற தயரதன் தன்னுடைய துன்பத்தை கூறுதல். பாடல் எண் 613. இருப்பதுவும் நீதானே என்னுயிரின் அருகினில் உன் உருவதுவும் தெரியாமல் ஒளியும் போய் அருங்கண்ணும் நெருப்பதனால் தீய்த்ததனும் நிலையுற்றே வருந்துகிறேன். செருக்கில்லான் சென்றொளி போய் செத்தடைந்தேன் இருட்கண்ணே. இதுவே 613வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இருப்பதுவும் நீதானே என்னுயிரின் அருகினில் என்ற முதல் வரிக்கான விளக்கம், துன்பம் என்றால் என்ன என்பதை படம் பிடித்து காட்டும் வகையில் பரிதாபம், சுய பரிதாபம் என்றால் என்ன என்பதற்கு உதாரண அணியாய் திகழும் வகையில் துன்பத்தை அனுபவித்தவனாய் கோசலையின் மாளிகையில் இருந்த அந்த தயரதன் தனது அருகிலே வீற்றிருந்த தனது மனைவியான கோசலையின் இருப்பை கூட உணரும் வண்ணம், அறியும் வண்ணம் தன்னுடைய பார்வையும் மங்கி போன நிலையை துன்பமுற்று போனான். அந்த நிலையில் அவளிடம் அவன் பேசினான். இருப்பதுவும் நீதானே. தான் படுத்திருந்த படுக்கையிலே தனக்கு அருகில் இருந்து தன்னை பார்த்து கொள்ளும் விதத்தில் தன்னுடைய உயிருக்கு நெருக்கமாய் அமர்ந்திருந்து இருப்பவள், தன்னை பேணுபவள் தன்னுடைய மனைவியாகிய கோசலை தானே என்ற கேள்வியை அவளிடத்தில் கேட்டான். உன் உருவதுவும் தெரியாமல் ஒளியும் போய் அருங்கண்ணும். தான் அதை கேட்கும் காரணத்தையும் அவன் கோசலையிடம் கூறினான். ஏனென்றால் அவளுடைய உருவமும் கூட தனக்கு தெரியாத வகையில் தான் கொண்ட அருமையான பார்வை திறம் மிகுந்த கண்களும் கூட இப்போது தனது பார்வையை இழந்து போய் நெருப்பதனால் தீய்த்ததனும் நிலையுற்றே வருந்துகிறேன். நெருப்பினால் தீக்கப்பட்டு தனது பார்வையை முழுமையாய் இழந்து போனது போல் அந்த பார்வையை இழந்ததால் தான் வருத்தம் அடைவதாகவும், செருக்கில்லான் சென்றொளி போய் செத்தடைந்தேன் இருட்கண்ணி. அவ்வாறு வருத்தம் எதனால் ஏற்பட்டது என்றால், செருக்கே இல்லாதவன், அகந்தை எதுவுமே இல்லாதவன் என்று கூறும் வண்ணம் வாழ்ந்து வந்த தன்னுடைய மகனாகிய ராமன் வனவாச பயணம் சென்றுவிட்ட காரணத்தால் சென்று ஒளி போய் செத்தடைந்தேன் இருட்கண்டேன். அவன் வனவாசம் சென்ற காரணத்தால் தன்னுடைய ஒளி பார்வை தன்னுடைய பார்வை சக்தி யாவும் முழுமையாக நீங்கி போய் கண்களின் பார்வை செத்து போய் தான் இருள் மிகுந்த கண்களையே, இருண்ட கண்களையே தற்போது பெற்றிருக்கிறேன் என்று அவளிடத்தில் கூறுவதன் மூலம் தன்னுடைய வாழ்க்கைக்கு ஒளியாக திகழ்வது ராமனே என்றும், அந்த ராமன் தன்னை விட்டு பிரிந்து வனவாசம் சென்ற காரணத்தால் தன்னுடைய வாழ்வின் ஒளியே போய்விட்டது என்பதையும் தயரதன் புலப்படுத்தினான். இதுவே 613வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 614வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.